Madurai மத்திய சிறையில் 2000க்கும் மேற்பட்ட சிறைவாசிகள், விசாரணை கைதிகள் உள்ளனர். தமிழ்நாடு சிறைத்துறை சிறைவாசிகளின் மறுவாழ்வுக்காக பூச்செடி விற்பனை, உணவகம், freedom sweet stall, petrol bunk என பல்வேறு வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. சிறைவாசிகள் தயாரிப்புகள் அனைத்தையும் சந்தைப்படுத்த சிறை நுழைவாயில் முன்பு சிறை பஜார் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக இனிப்பு மற்றும் கார வகைகள் சிறைவாசிகள் மூலமாக தயாரிக்கப்பட்டு வருகிறது. இவற்றை தரமான எண்ணெயை பயன்படுத்தி தரமாகவும், சுவையாகவும், சுகாதாரமாகவும் தயாரித்து விற்பனை செய்கின்றனர். நியாய விலையில் விற்பதால் மக்கள் மத்தியில் மவுசு அதிகரித்து வருகிறது. நிறுவனங்கள், அலுவலகங்கள் சார்பில் தீபாவளி மொத்த ஆர்டர்களும் குவிகிறது. இந்த ஆண்டு தீபாவளியையொட்டி 10க்கும் மேற்பட்ட சிறைவாசிகள் மைசூர்பா, லட்டு, ஜாங்கிரி, அல்வா, பாதுஷா போன்ற இனிப்பு வகைகளை பரபரப்பாக தயாரித்து வருகின்றனர். வெளியில் 1 கிலோ ஸ்வீட் கிலோ 500 முதல் 600 ரூபாய் வரை விற்கப்படும் நிலையில் Madurai சிறை பஜாரில் 1 கிலோ ஸ்வீட் 320 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. சேவ், காரம், முறுக்கு போன்ற கார வகைகள் கிலோ 260 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கும் பெருமளவு ஏற்றுமதி செய்யப்படுகிறது.
மற்ற கடையில் ஸ்வீட் வாங்குறத விட இந்த கடையில் எவ்வளோ பெட்டராக இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. அதுபோக சிறைவாசிக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. டேஸ்ட்டும் குவாலிட்டி நல்லா தராங்க. மற்றபடி ட்ரெஸ்ஸு எல்லாமே இங்கே இருக்குது. பர்னிச்சர் ஐட்டமும் இருக்குது. வெளியே வாங்குறதுக்கு இங்கே எவ்வளோ பெட்ரு. அதனால் பயனுள்ளதுன்னா மற்றதில் பழைய ஸ்டாக்கு வச்சு இது பண்ணுவாங்க. இங்கே அங்கே இவங்களே தயாரிக்கிறாங்க. அதனால் நம்பி வாங்கலாம். அதனால் எந்த ப்ராப்ளமும் வராது. இவங்களே ரெடி பண்ணி இவங்களே இது பண்ணுறாங்க. ரேட்டும் கம்மி. அதனால் நல்லாயிருக்கு.